பத்து மணி சொன்னால் வளைகாப்பு செய்ய போகிறோம். ஸோ அதால் வந்து அந்த ஃபங்க்ஷனை நோக்கி கொஞ்ச நாளாகவே வந்து ஒரே வேலைகளும் இதுகளுமா இருந்துச்சு. ஸோ பார்த்து வேப்பிலை காப்புன்னு சொல்லுவினோம். அதாவது அந்த மற்ற இப்போ கண்ணாடி காப்புகள் முக்கியம்னு சொல்லி சொன்னோம். அதுகளெல்லாம் போடுறதுக்கு முதல் ஃபர்ஸ்ட்டாக வந்து இந்த வேப்பிலை காப்பு தான் வந்து ரெண்டு கைகள்லையும் போடுவினோம். போட்டு வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட நான் தமிழன் யூடியூப் சேனலோட பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் வளைகாப்பு செய்ய போகிறோம். ஸோ அதால் வந்து அந்த ஃபங்க்ஷனை நோக்கி கொஞ்ச நாளாகவே வந்து ஒரே வேலைகளும் இதுகளுமா இருந்துச்சு. ஸோ பார்த்தோம்னு சொன்னால் இப்போ மிகுந்தி அதெல்லாம் போட்டு ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷன்கள் எல்லாம் செய்து இப்போ ஃபைனல் அரேஞ்ச்மெண்ட் அதுகள் நடக்குது. ஸோ இப்போ முக்கியமாக நாங்கள் இதில் பார்த்தோம்னு சொன்னால் மெயினாக அந்த ஃபோட்டோ ஷூட்டுகள் எடுக்கணும். அதுக்காகத்தான் அதோட வந்து அந்த மஞ்சள் பூசி அந்த வேலை இதுகளும் செய்யணுன்றதுக்காகத்தான் மெயின் ஃபோக்கஸில் வந்து செய்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்ப்போம். இப்போ காலமே நாங்கள் நைன் தேர்ட்டிக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுற பிளான் வெளியாகவே. அப்போ ஸோ இப்போ பார்த்தோம்னு சொன்னால் செவன் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டுகள் நடக்குது, மேஜர் அசைன்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட்டுகள். ஸோ அதை வந்து உள்ளே போய் பார்ப்போம். ஓகே, பார்த்தோம்னு சொன்னால் அந்த அரேஞ்ச்மெண்ட்டுகள் வந்து டெக்கரேஷன் அப்படி இப்படி நிறைய ஐட்டம்ஸ் அதில் வந்து அரைவாசிக்கு மேலே ஆல்ரெடி முடிஞ்சுது. ஆனால் சின்னவரோட வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற கஷ்டம். அது சின்னவர் வந்து எல்லாம் அதை இதை ஆசையாக தூக்கி கொண்டு நிற்பார். ஸோ அதால் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்க முடியல. ஸோ அதில் மிச்ச மெயின் அரேஞ்ச்மெண்ட்டுகள் கடைசி நேரம் செய்கிற வேலையில் தான் வந்து இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க தொடர்ந்து பாருங்க வீடியோ கடைசி வரையும் எப்படி அரேஞ்ச்மெண்ட்டில் நடக்குது, எப்படி ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து காட்ட போகிறோம் உங்களுக்காக. ஸோ வாங்க உள்ளே போய் வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷனை பார்ப்போம். பார்த்தோம்னு சொன்னால் மெஹந்தியும் நேற்று எல்லாம் போட்டு முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் போட்டு நல்லா வடிவாசி வந்து வந்திருக்குது. ஸோ இப்படி வந்து மீந்தி எல்லாம் போட்டு தான் பக்காவாக ஃபங்க்ஷன் நடக்க போகுது. ஸோ வாங்க அரேஞ்ச்மெண்ட் எழுதுகளை எல்லாம் பார்ப்போம். அதில் பார்த்தோம்னு சொன்னால் மேஜர் அரேஞ்ச்மெண்ட்கள் எல்லாம் செய்தாச்சு, டெக்கரேஷன்கள். ஸோ இதில் பார்த்தா வந்து மெயினாக வந்து இந்த வாழை இலைகளால் தான் வந்து நடுவில் எல்லாம் செய்து அதற்குள்ள பூக்கள், அதோட அந்த பிள்ளையரப்ப அந்த இது வந்து இருக்குது, பிள்ளையரப்ப படம் வந்து இருக்குது. அதோட இந்த சேர் அதுகள், அதோட வந்து பார்த்தோம்னா கீழே வந்து பிளாங்கெட் எல்லாம் விரிச்சு இதை செய்து கிடக்க அதுக்கு லைட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இருக்குது. இனி இனி தான் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி செய்வோம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இந்த மேஜர் அரேஞ்ச்மெண்ட்டுகள் நேற்றைய ஃப்ரூட்ஸ் அதுகள் போட்டாச்சு. இப்போ தான் வந்து இந்த மஞ்சள் அப்படியான திங்ஸ்கள் வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
டெக்கரேஷன் நான் செய்தேன்னு சொன்னீங்களே,
அதான் டெக்கரேஷன் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த டெக்கரேஷனை பார்த்தாலே தெரியுமாக கேட்பினோம் எவ்வளோ முடிஞ்சது அப்படி தான் எல்லாரும் கேட்பினோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நாங்களே தான் ஃபுல்லாக அரேஞ்ச்மெண்ட் செய்தது. ஹஸ்பண்ட் தான் இந்த வாழை இலைகள் எல்லாம் அந்த ஸ்டாண்டில் வச்சு அடித்து அதுக்குள்ளே வந்து இந்த பேங்கிள்கள் எல்லாம் கட்டி கட்டி அதுக்குள்ள எல்லாம் சரி விதண்டு செய்தது. அதோட இப்போ இப்போ என்ன செய்து கொண்டிருக்காருன்னு பார்த்தோம்னு சொன்னால் மெயினாக அந்த வாழை அந்த குருத்து, அதாவது அந்த ஓ தென்னை சாரி தென்னை அந்த குருத்து அந்த பாலை இந்த ஆரம்பம் அதுதான் வந்து அந்த மங்களத்துக்கு வந்து முன்னுக்கு வைக்கிறது.
தென்னேன்ற குடிச்சு
ஸோ அதுக்கு அந்த பானைக்கெல்லாம் சுற்றி
மங்களத்துக்கு வைக்கிறதுல வடிவிட்டா
மங்களம் வடிவு எல்லாமே சேர்ந்து ஸோ அதை வந்து அதுக்குள்ள செட் பண்ணுறதுக்காக இப்போ மார்னிங் தான் ஒரு அங்கிள் வந்து வெட்டி தந்துட்டு போகிறார். மறந்து போகிற முதல் அப்புறம் இப்போ வந்து அதை வெட்டி அதுக்குள்ள வைக்கிறதுக்கு.
பானையை காணத்தான் ஞாபகம் வந்துச்சு போன முறையா.
ஓ அந்த பானை ஒன்றை செட் பண்ணும்போது தான் பானைக்கு அந்த நூலை சுற்றி செட் பண்ணிக்கா ஞாபகம் வந்து இதுக்குள்ள பாலை வைக்கணும்னு. அந்த பாலை தான் பீவடையுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பூம்பாலை எப்படி இருக்குன்னு சொல்லி
உடைச்சு போச்சு. சரி,
தெரியல, கொஞ்சம் ஃபுல்லாக இருக்குது தானே.
முன்னுக்கு வச்சா சரிதானே? அது பிஞ்சு சரியான ஒரு டக்குன்னு வடிச்சிட்டு ஓகே தானே?
ஓ ஓ ஓகே இருக்கு.
அது பின்னுக்கு பிரச்சனை இல்லைல்ல.
ஓ ம் இல்லாட்டி அது ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் நின்றுருக்கும். அது சரியான பிஞ்சாக இருந்ததில் டக்கண்டு ஃபுல்லாக பாலையை பீபடாமல் அந்த ஒட்டி கொண்டு நின்றுட்டுது. ஓ பூம்பாலை
ம் சரியான இது இந்த
ஓ சரியா சாஃப்டாக கிடக்கு.
இஞ்சி
ஆ அடடடியா இப்படி பிஞ்சு கொண்டு வருதோ.
பேப்பர் போன முறை கொஞ்சம் இது போல அப்படி இப்படி டக்குன்னு இது முன்னுக்கு தானே பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஓ பிரச்சனை.
முன்னுக்கு வந்துட்டு இல்லாட்டி ஆ மொட்டையாக இருந்திருக்கு.
ம் ஓ ஃபுல்லாகவே பிஞ்சிருந்துச்சுண்டா ஆக இதாக இருந்திருக்கு. குட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அந்த ட்ரெடிஷன் தான் இந்த தென்னம் ஒலியில் பின்னின இந்த சின்ன சின்ன தட்டுகள் இதெல்லாம் வாங்கி செய்திருக்கிறோம். அதோட பார்த்தோம்னா சொன்னால் இதான அந்த மேஜரான இந்த வளைகாப்பில் இந்த கொண்டாடுறதுக்கு மெயினான இந்த கண்ணாடி காப்பு, அதாவது அந்த நார்மல் காப்பில் இது ரெண்டு காப்பு அந்த இப்படி பிடிபட்டு தண்டிச்சேன்னு சொன்னாலே தட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னாலே உடஞ்சிரும். அவ்வளோத்துக்கு வந்து அந்த மெல்லிய காப்பு, அதான் அந்த அவ்வளோ சத்தம் வரும். அதுதான் சொல்லுவினோம் அந்த குழந்தைகளுக்கு கேட்க வேணும், வயிற்றுல இருக்கும்போதே அவை வந்து அதை கேட்பினோம். ஸோ அதால் போட்டிருக்கணும்னு சொல்லி சொல்லுவினோம். ஸோ அப்படியான அந்த மெயினான கண்ணாடி காப்பு. ஸோ இது அந்த இதுக்கேற்ற அந்த பெருமதியும் வந்து விலையும் வந்து மெட்ட காப்புகளோட கொஞ்சம் கூடத்தான். ஸோ இதுதான் இதில் முக்கியமான அந்த காப்பு. மெட்ட பார்த்தோம்னு சொன்னால் இதில் பழங்களும் வந்து இதில் வைக்கிறது வழக்கம். இதில் பழங்கள் எல்லாம் வச்சிருக்குது, நிறைய தட்டுகள் இன்னும் இருக்குது கொஞ்சம் இதில் செய்கிறதுக்கு. பலகாரங்கள்
அந்த பலார பேக்கிங் கொண்டு வாங்க வெப்பம்.
அப்படி சில இதுகள் வந்து எடுத்துக்கொண்டு வர்றதுக்கு. ஓகே, பலகார பேக்கிங் கொண்டு வரேன். அதுகளையும் வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக.
சொன்னால் கொத்துல வந்து அரிசி போ நெல் போட்டு அதுக்குள்ள வந்து வாழை இலையில குத்தி அந்த சத்தம் குத்தி வந்து வச்சிருக்கிறோம்.
வெத்திலை
வெத்திலை, ஆ வாழை இலையில வெத்திலை வெத்திலை.
வாழையிலேன்னு சொல்லுங்க.
ஓகே, பலகாரங்கள் எடுத்துக்கொண்டு வாரேன். ஸோ இப்படி வந்து வேலையை நடந்து கொண்டு இருக்குது. இந்த பார்த்தோம்னு சொன்னால் அந்த நிறைய இன்னும் தட்டுகள் வச்சிருக்கிறோம். ஸோ நிறைய சாமான்கள் அடுக்கினா தான் நல்ல ஷூட்டுக்கும் சரி நல்லா இருக்கும். இதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த கஜு அதுகள் ஒன்றில் போடப்படுது. அண்ட் இதில் இந்த வாசனை திரவியங்கள் வந்து ஒரு தட்டில் போட்டிருக்கிறோம். பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. அந்த சாதிக்காய், ஏலக்காய், இந்த கராம்பு, கருவாப்பட்டை இதில் எல்லாம் சேர்த்து ஒரு தட்டில் போட்டிருக்கு. அதுலேயும் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பலகாரங்களும் எல்லாம் வாங்கினபடி இருக்குது. பலகாரங்களும் போட வேணும். அடுத்தது இங்கே ஒரு ரேஞ்ச் ஆல்ரெடி வந்து கும்பம் வச்சாச்சு. நல்ல குட்டி பிள்ளையாரோட இந்த பூம்பாலை
பேக்கெட் தான் கலர்.
பார்த்தோம்னு சொன்னால் பலகாரங்கள் அந்த இதில் அடுக்கிறதுக்கு தேவையாக மட்டும் பின்ன அளவை தான் எல்லாம் வாங்கியிருக்கு. ஸோ அதோட சாக்லேட்டு இதுகளும் வந்து எல்லாம் போட்டு சிச்சட் அப்படியான ஐட்டங்களும் இருக்குது. பாப்போம் தட்டுகளை பார்த்து தட்டுகளை ஒரு ஃபுல் ஆகிட்டுதுன்னு சொன்னால் அது தேவையில்லை. இல்லாட்டி வந்து இப்படி ட்ரெடிஷ்னல் ஐட்டங்களோடய நிப்பாட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம். இதில் மேலே பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு தட்டு மாதிரி இந்த மரத்தால் செய்த அந்த குச்சிகள் வந்து ஒரு சைடில் வச்சுருக்கிறோம். அது என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அந்த வளைகாப்பில் வந்து மஞ்சள்கள் அதெல்லாம் வந்து பூசுவினம் பூசித்தான் வந்து அந்த ஆசீர்வதிக்கிற மாதிரி அந்த ஆசீர்வதிப்பினம், அதாவது மஞ்சள் பூசி.
அப்போ பலகாரம் நீங்கள் மட்டும்தான் சாப்பிடுவோம், நான் சாப்பிட்டு
அது சரி, எல்லாரும் சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம். அதில் ஒரு கா காட்டும் போது நான் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாரும் சாப்பிடுவோம். அப்போ அதில் இந்த இதுகளெல்லாம் வைக்கிறதுக்கு தான்
எனக்கு இது ஒருக்கா உடைச்சி தருவாங்க.
சந்தனம் குங்குமம் என்ன என்ன
மாதுளை
ஆ சரி, மாதுளை முட்டு உடைச்சி போட்டால் தான் வடிவாக இருக்கும். இந்த மெத்ததில் பழங்களை வச்சுருக்கிறோம். மாதுளம்பழத்தை உடைச்சி போடுவோம்.
கற்கண்டு வேணுமா? கற்கண்டு இருக்க
ஓ கட்டு நன்றி. வருஷப்புறம்
இருக்கா?
நிறைய போடும்.
நிறைய இருக்கா?
அந்த
இந்த தட்டு காணுமா?
கொண்டு எடுத்து கொண்டு வார பார்ப்போம்.
ஆ, இல்லாட்டி இப்படி செய்வோம். இப்படி மாதுளம்பழத்தை சுற்றி போட்டுட்டு நடுவில் மட்டும் கற்கண்டை போட்டுடுவோம்.
ஆ சரி ஆ சரி ஆ சரி
அப்போ மாதுளம்பழத்தை உடைச்சிட்டு அது நடுவில் அப்படித்தான் சில தட்டில் போடுறோம், அப்படி போட்டுப்பா. இது இந்த முறுக்கையும் போடுவோம் என்ன?
சரி, இப்போ அந்த சாமான்கள் எடுத்து கொண்டு வாரேன். ஓ தென் ஏதோ முறுக்கையும் போடுங்க. ஆ ரெண்டு டைப் முறுக்கும் இருக்கா?
தட்டு கிடாக்கு தானே போடுவோம்.
ம் சரி சரி, இப்போ எடுத்தோன்னே மாதுளை மட்டும் உடைப்போம் என்ன?
ஓ
அப்புறம் செய்து போட்டு திருப்பி போடுவோம் என்ன?
வீடியோவோ
வீடியோ போடுவோம்.
அது ஸ்டாண்டில் வச்சு
அதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதுளையெல்லாம் உடைச்சி போட்டாச்சு. இனி தான் ஒரு அந்த ஓலை ஓலை தட்டம்ல போடணும். கற்கண்டுகளும் போட்டிருக்குது. கற்கண்டு பார்த்தோம்னு சொன்னால் வருஷப்பிறப்புக்கு அந்த மங்களமாக வேண்ட சாமான்கள்லாம் வேண்டது தான் கொஞ்சமாக இருந்தது. சரி பாப்போம், இனி கொஞ்சம் எடுக்கணுமெண்டா எடுத்து கொஞ்சம் போடுவோம். அடுத்ததில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த முக்கியமான சாமான்களில் இதுவும் ஒன்று. என்ன செய்கிறாருன்னு சொன்னால், என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
வேப்பிலை காப்பு.
ஆஹ் வேப்பிலை காப்புன்னு சொல்லுவினோம். அதாவது அந்த மற்ற இப்போ கண்ணாடி காப்புகள் முக்கியம்னு சொல்லி சொன்னோம். அதுகளெல்லாம் போடுறதுக்கு முதல் ஃபர்ஸ்டாக வந்து இந்த வேப்பிலை காப்பு தான் வந்து ரெண்டு கைகள்லையும் போடுவினோம். போட்டுட்டு தான் அதுதான் அந்த சம்பிரதாயமே போட்டுட்டு தான் அதுக்கு பிறகு காப்புகள் போட தொடங்குவினோம். ஸோ அதில் வந்து இதில் பார்த்தோம்னா ஒரு காப்பு செய்தாச்சு. கையில் போடுறதுக்கு அந்த வேப்பிலையே வந்து சுற்றி வந்து அந்த வேப்பிலை காப்பு செய்திருக்குது. அப்படி வந்து ரெண்டு காப்பு செய்வடுது. ஸோ இலைய காணாதுன்னுட்டு போய் பண் முடிச்சு கொண்டு ஓடி வந்தவர் இலைகளை அடிச்சு கொண்டு கொஞ்சம் பெரிய கா இலைகள் ரெண்டா தான் காம்பு கொஞ்சம் ஒடுங்கியா நிற்க, வட்டமாக ஷேப்பில் நிற்கும், இல்லாட்டி அந்த ஷேப் இல்லாமல் இருக்கும்.
அப்போ இந்த காப்பு அதுகளை எடுத்து இருக்கோமா?
இந்த காப்பு கண்ணாடி காப்பு இல்லையா?
ஓ, இந்த தட்டில்
ஆ சரிங்க. பார்த்தோம்னு சொன்னால் இதில் அந்த போடுற அரிசி மஞ்சள் எல்லாம் போட்டு எல்லாம் வந்து ரெடியாகி அங்கே வச்சிருக்கு. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். அதோட வந்து மற்ற தட்டில் வந்து அந்த கண்ணாடி காப்புகளை வைக்க போகிறோம். கண்ணாடி காப்புகள் வந்து எடுத்துக்கொண்டு வைக்கும்போது கவனமாக இருக்கணும், விழுந்தால் இடக்கண்டு டேமேஜாக பார்க்கும். ஓகே, கொண்டு போய் கண்ணாடி காப்புகளையும் வைப்போம். ஓகே, வச்சாச்சு. இதில் பார்த்தோம்னு சொன்னால் அதாவது அந்த அரிசியை போட்டு அந்த ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக மஞ்சள் எல்லாம் கலக்கப்பட்ட அரிசி, இங்கே வந்து சந்தனம், குங்குமம், அதோட வந்து பன்னீர் செம்பு எல்லாம் வச்சிருக்குது இந்த கதிரைக்கு பக்கத்தில்.
அங்காள இப்போ குத்தியில் மாலை வைக்கணும்.
ஓ இதில் வந்து அந்த போடுற மாலை, அதாவது இந்த முறை ஸ்பெஷலாக செய்திருந்தாங்க அந்த இடையில காப்பெல்லாம் வச்சு கட்டின மாலை. ஸோ அதை தான் வந்து இங்கே வைக்க போகிறோம். ஸோ அப்புறம் இந்த மெயின் விஷயங்கள் ஓரளவு அரேஞ்ச்மெண்ட் முடிஞ்சு கொண்டு வருது. இதுலேயும் பார்த்தோம்னு சொன்னால் அது எப்படி எங்கள் டெக்கரேஷன் வந்திருக்குன்னு சொல்லி இந்த காப்புகளை வந்து அப்படியே ஒன்று ஒண்டா கோத்து தான் வந்து இந்த டிசைன் எடுத்திருக்கிறோம். அதோட இங்காலையும் வந்து காப்புகளை தான் கட்டி கட்டி டிசைன்கள் உள்ள சாமான்கள் வச்சாச்சு. இனி அந்த சாதங்கள் வெப்பம்.
அதை மட்டும் தான் தட்டு அப்படி
ஆ சரி, சாதங்கள் எடுத்தோண்டு வாரம் வெப்பம். பார்த்தோம்னு சொன்னால் அப்புறம் மறந்துவோம் கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் இடம் இல்லாமல் எல்லா சாமானையும் அடுக்கிட்டோம்னாலும் ரசிக்கலாம். இந்த சாதத்தை எடுத்து கொண்டு வந்து வைப்போம். சாதம் எல்லாம் செய்தாச்சு. ஒவ்வொரு நிறங்களில் வந்து சாதம் பார்த்தீங்கன்னா தெரியுது. அதாவது சர்க்கரை சாதம், வெண் சாதம், அதோட இந்த தயிர் சாதம் வந்து செய்திருக்குது. அது வந்து ஒவ்வொரு இதில் செய்வினோம். அதை நாங்கள் ஒற்றை விட மூன்று செய்திருக்கிறோம், சிலர் அஞ்சு அப்படி வந்து செய்வினோம். ஒவ்வொரு யூனிட் வந்து
மூ அஞ்சண்டா இது என்ன குலசாதமும் புளிச்சாதம் இல்லாட்டி நெய்ச்சாதம் அப்படியா ரெண்டு கூட்டலாம் என்ன.
ஓ நெய் சாதம், குல சாதம்னு சொல்லி மரக்கறிகள் எல்லாம் போட்டு அப்படி வந்து செய்வினோம். இப்படி வந்து வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கு. இதில் அந்த கம்பளம் போட்டது வந்து நல்ல ஜொலி பேக் கிடக்குது. அந்த பிளாஸ்டிக் கூ இது சாரி ஓலை கூடுகளுக்கு ஸோ எல்லாம் செய்வடுது. நீ எப்படி ஃபோட்டோ ஷூட்டுகள் அதில் எவ்வளோ பிரைட்டாக வரப்போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். பிள்ளையாருக்கும் பொட்டு வைக்கணும். ஸோ அதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த வேப்பிலை காப்புன்ற இது செய்து முடிஞ்சுது. வேப்பிலை காப்பு செய்து முடிஞ்சுது. ஸோ அதில் தட்டுகளோட தட்டில் வளையல்களோட வந்து வச்சு கிடக்குது காப்பு. இனிமேல் எல்லா சாமானுமே இங்கே கொண்டு வந்துட்டோம், ஒன்றும் மிஸ் ஆகல. ஸோ இப்படியே இருக்கா கடைசியாக இருக்கா பார்த்து அடுக்கி விட்டோம்னு சொன்னால் சரி. இந்த ட்ரெடிஷ்னல் நிகழ்ச்சிகள் தானே, அப்போ அதுகளில் வந்து இந்த ஓலை தட்டுகளில் வைக்கிறது, மற்ற பழங்கள் அப்படி அந்த பிஸ்கெட்டுகள் சாக்லேட்டுகளை தாண்டி இப்படி வைக்க வந்து ஒரு மங்களம் தான் எல்லாமே வந்து ஒரு பார்க்கவும் ஒரு அழகாக இருக்கும். சில்வர் தட்டுகள் ஓலை தட்டுகள் ரெண்டு வைக்க பிளாஸ்டிக் கூடுகளை பாவனைகளை கொஞ்சம் குறைச்சி. அடுத்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் எல்லாம் முடிய எல்லாத்தையும் நீட் பண்ணுறது தான் கஷ்டமான விஷயம். அதாவது ஒரு கூடையில் எல்லாத்தையும் எடுத்து போடப்படுது. பிறகு பாப்போம் எல்லாம் முடிய பார்த்து என்ன பிரிச்சுட்டு வெளியேற்றுவோம் வெளியேற்றுவோம்.
இதுல இருந்து தட்டுறது தான் ஒட்டிக்கொண்டு நிற்கும்.
ஓ அதுதான் அந்த பிளாங்கெட்டுகளை வந்து
காப்பெட் காப்பெட்ல இருந்து தட்டுறது தான்.
ஓ காப்பெட்லேருந்து தட்டி எடுக்கிறது தான் வந்து கஷ்டம். துணியால் தான் எல்லாம் தட்டி ஒதுக்கப்படுது.
வேற
அங்காலே கொஞ்சம் தட்டுகள் கிடக்கு.
எங்க?
அதில் இங்கே இதில்.
ஓ ஓ இல்லை வந்துட்டு தான்
ஓ
கொஞ்சம் பலாயிரத்தை அடுக்குவோம் சாமான
ஓ சாமான்
தேவையான அடுப்போம்.
உருளை வந்து தட்டுகள் இல்லாமல் உருளை நிரம்பிட்டுது. அடுக்குவோம், பார்த்து காணாத மாதிரி இருந்தால் வேறு ஏதாவது போடுறேன்னா போடுவோம். அதெல்லாம் பழமும் இன்னொன்று கிடக்கு தனி ஒரு தட்டில் வைக்கிறேன்னா வைக்கலாம்.
என்னது ஒரு மாதுளம்பழம் தான் கிடைக்கும்.
ஆ சரி.
ஆப்பிளோட சேர்த்து வச்சு
ஆ ஓ
முத்து தானே வடிவு.
ஓ இந்த முத்துக்களை உடைச்செடுத்ததான் வந்து ஒரு ஜொலிப்பும் வடிவாகவும் இருக்குது. ஸோ மற்ற பழங்களையும் ஏன் வாங்கினதில் வைக்காம விடுவான். ஸோ எல்லாத்தையும் வைப்போம்.
ஓகே
இந்த இவ்வளோ எளியா வேண்டிய காலமை செய்வோம் வலிக்கிட்டதே இந்த வெக்க தான். இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் தான் அண்டையை பார்த்தோம்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு பாகசி வரையும் போயிருந்துச்சு வெப்பம். ஸோ அவ்வளோ தூரம் வந்து தாக்கு பிடிக்கிற கஷ்டம் இல்லாமல் இதோட இந்த வெக்கைக்குள்ள. ஸோ அதான் ஏர்லியாகவே செய்து முடிச்சிருவோம்ண்டு எல்லா வேலையும் நடந்து இருக்குது. சிந்தாமல் செய்து ஒன்பதரைக்கு வந்து எடுக்க வேண்டிய சூட்டுகள் எடுத்துட்டு பிறகு வந்து சம்பிரதாயங்களை செய்வோம்னு சொல்லி காலம் ஏர்லியானபடியாக தான் ஆல்ரெடி வந்து நிறைய டெக்கரேஷன்கள் சரி, நிறைய இந்த பழங்கள் அதுகள் எறும்புகள் வந்து சாப்பிடாத அப்படி அதுகளை வந்து முதலே போட்டு வச்சுட்டேன். காலம் தான் இந்த பலகாரங்கள் எறும்புகள் வந்து அதில் ரெண்டாலும் வந்துட்டு பலகாரங்களை வந்து காலம் வந்து போட்டு கிடக்கு.
ஸோ அப்படி வந்து பார்த்தோம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டோட முடிஞ்சு வந்து வேலை நடந்து கொண்டு இருக்குது. சரி, இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து உங்களை தொடர்ந்து சந்திப்போம். இப்படி வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எங்களோட ஃபங்க்ஷனை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு வந்து ஆர்வமாக காத்து கொண்டிருக்கிறோம். ஓகே, வாங்கோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட கெதியாக மீட் பண்ணுவோம். Thank you, bye bye.
Thank you, bye.